பேசும் சக்தியை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது அந்த பேசும் சக்தியை வைத்துக்கொண்டு சதா எல்லோரையும் திட்டிக்கொண்டே இருப்பது, எல்லோரையும் கிரிட்டிசைஸ் செய்து கொண்டே இருப்பது, எல்லோரிடம் கெட்டதையே பார்த்து பேசிக்கொண்டிருப்பது, அடுத்த ஜென்மத்தில் அந்த பேசும் சக்தியை இழந்து விடுவார். பிறக்கும் பொழுதே ஊமையாக பிறப்பார். இது கடவுளுடைய நீதி. இதைத்தான் நான் கர்ம விதி என்று சொல்கிறோம். ஆக நமக்கு ஒரு முழுமையான காட்சி தெரிவதில்லை. நாம் பார்ப்பதெல்லாம் ஒரு சிறு பகுதி, நம்முடைய அறிவோ ஒரு சிற்றறிவு, நம்முடைய அனுபவமோ மிக குறைவு. இவை அனைத்தையும் வைத்துக்கொண்டு நாம் சதா எதையாவது தீர்மானித்துக் கொண்டே இருக்கிறோம், இவர்கள் இப்படி அவர்கள் அப்படி என்று. அதனால் பகவான் என்ன சொல்கிறார்? நடப்பது அனைத்தும் ராமனுடைய சங்கல்பம், என்னுடைய தந்தையின் சங்கல்பம்.